மூணாறு மாட்டுப்பட்டி அணையில் முதல் மின்சார படகு சர்வீஸ் தொடங்கியது. 20 பேருக்கு பயணம் செய்யும் ஃபேமிலி போட்டு தான் இது. ஆஸ்திரியாவிலிருந்து இறக்குமதி செய்த 4 பேட்டரிகள் தான் போட்டில் உபயோகப்படுத்தப்படுகிறது. மூணாருக்கு வரும் பயணிகளின் விருப்பமான இடங்களில் ஒன்றுதான் மாட்டுப்பட்டி. அணைக்கட்டில் போட்டிங் தான் பயணிகளை கவர்ந்து வருகிறது. பயணிகளுக்கு கூடுதல் வசதிகள் செய்வதன் பாகமாக அணைக்கட்டில் முதல் மின்சார போட் சர்வீஸ் தொடங்கியது. 20 பேருக்கு பயணம் செய்யும் ஃபேமிலி போட்டு தான் இது. ஆஸ்திரியாவிலிருந்து இறக்குமதி செய்த 4 பேட்டரிகள் போட்டில் உபயோகிக்கப்படுகிறது. ஒரு சார்ஜில் 4 மணி நேரம் செயல்படும். 50 லட்சம் ரூபாய் செலவில் மின்சார இன்ஜினும் பேட்டரிகளும் இறக்குமதி செய்துதான் ஹைடல் டூரிசம் அதிகாரிகள் இந்த போட்டை மாற்றியுள்ளனர்.
ഹൈഡൽ ടൂറിസത്തിൽ ആദ്യമായിട്ട് ഇലക്ട്രിക് ബോട്ട് ഇറക്കിയിട്ടുണ്ട്. ഈ ബോട്ട് പൊണ്ടൂൺ ബോട്ടിലാണ് പിടിപ്പിച്ചിരിക്കുന്നത്. ഇലക്ട്രിക് എഞ്ചിൻ വെച്ച് ഓടിക്കുന്നത് സഞ്ചാരികൾക്ക് വളരെയേറെ ഇഷ്ടപ്പെട്ടു. നല്ല രീതിയിൽ പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. നല്ല വരവേൽപ്പുണ്ട്. ഇനിയും കൂടുതൽ ഹൈഡൽ ടൂറിസം ഇനിയും കൂടുതൽ ബോട്ടുകൾ ഇറക്കാനുള്ള സാധ്യതകൾ ഉണ്ട്. 20 പേർക്ക് പോകുന്ന പൊണ്ടൂൺ ബോട്ടാണ് ഇപ്പം നിലവിൽ ഉള്ളത്. എക്കോ ഫ്രണ്ട്ലി ആയിട്ടുള്ള ബോട്ടാണ് ഇത്.
ஒரு நாளுக்கு 12 ட்ரிப்புகள் நடத்த முடியும். 20 பேருக்கு 2000 ரூபாய் கட்டணம். கடந்த ஜூலை 25ஆம் தேதி மாட்டுப்பட்டி அணையில் இந்த போட் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. வனவிலங்குகளுக்கு தொந்தரவு ஏற்படுத்தும் விதத்திலுள்ள சத்தத்திற்கான கட்டுப்பாடும் டீசல் உபயோகம் போன்றவற்றின் மூலமுள்ள மாசுபடுதலும் இந்த போட்டின் மூலம் தடை செய்யலாம். போட்டுகளின் அதிக சத்தம் காட்டு யானைகளின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் என்ற காரணத்தால் உயர்நீதிமன்றம் ஆனையிடங்களில் போட் சவாரியை தடை செய்தது. காட்டு யானைகள் அதிகமாக சுற்றித் திரியும் மாட்டுப்பட்டியிலும் இதே போன்ற நிலை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருப்பதற்கு லட்சியம் வைத்து போட் சர்வீஸ் தொடங்கப்பட்டுள்ளது. News bureau, Munnar.